ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு masala udhiramal meen எப்படி வறுக்கிறதுன்றதாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம செய்கிற முறைப்படி செஞ்சோன்னா மசாலா உதிராமல் சூப்பராக மீன் வறுத்து எடுத்துடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம துண்டு மீன் ஈஸியாக வறுத்து எடுத்துருவோம். இது மாதிரி தோலோடு இருக்க முழு மீன் வறுக்கும்போது தான் அது தவாலியை விட்டு பிடிச்சிக்கும். அது மாதிரி இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இன்றைக்கி நான் கிழங்கா மீன் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 8 துண்டு போல் இருக்குங்க. இது சுத்தம் பண்ணும்போது நல்லா மஞ்சள் தூளும் கல் உப்பும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோன்னா மீனோட அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது கூடவே பாதி லெமன் பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் வேணும்னா புளி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு லெமன் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு எப்பவுமே தண்ணி சேர்க்க வேண்டாம். எண்ணெய் சேர்த்து நம்ம கலரும்போது அது மீனோட ஒட்டி பிடிச்சிக்கும், பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி. நம்ம தண்ணி சேர்த்தோன்னா அது அப்படியே மசாலா தனியாக உதிர்ந்து வந்துடும் எண்ணெயில் போடும்போது. அதனால நம்ம எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டோன்னா நல்லா வசதியாக இருக்கும். அதே மாதிரி மீனோட சேர்த்து மசாலா போடாமல் முதல்ல மசாலாவை இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீனில் மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு மீனில் மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். மீனோட எல்லா பக்கமும் மசாலா படுறது அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் துண்டு மீன் கூட மசாலா போடலாங்க. இப்போ மீனோட எல்லா பக்கமும் நல்லா மசாலா படுறது அளவுக்கு தடவி கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு தடவிட்ட பிறகு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கோங்க, கார்ன்ஃப்ளவர். நம்ம மசாலாவோடவே கார்ன்ஃப்ளவர் போட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா அது மசாலா வந்து கரெக்டாக மீனில் ஒட்டி பிடிச்சிக்காது. அதனால முதல்ல மசாலாவை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு இது மாதிரி மசாலா தடவி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா உதிராமல் நல்லா வருங்க.
இது நல்லா இது மாதிரி மசாலா அப்ளை பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு 30 நிமிஷமாவது ஊற வச்சிடலாம். அப்போ தான் மீனுக்குள்ளே நல்லா மசாலா இறங்கி வரும். இப்போது 30 நிமிஷம் ஆகியிருக்குங்க. நல்லா மசாலா ஊறியிருக்கு. நம்ம எண்ணெய் சேர்த்ததால் பாருங்கள், தண்ணியாக தனியாக பிரிஞ்சு போகலை. இதே நம்ம தண்ணி சேர்த்துருந்தோன்னா மசாலாவில் தண்ணி விடும். இப்போ ஒரு தவாவில் தான் நான் இன்றைக்கி மீன் பொரிக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடாயில் நிறைய எண்ணெய் சேர்த்து டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு மீனை ஒன்று ஒன்றா சேர்த்து எடுத்துக்கோங்க. தவாவோட அளவுக்கும் எண்ணெயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மீன்களை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு இன்றைக்கி 4 மீன் நான் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். மீன் உள்ள அந்த ஃப்ளஷ் வந்து சாஃப்டாக கிடைக்காது. இப்போ 3 நிமிஷம் ஆகியிருக்கு. பாருங்கள், நல்லா ஒட்டி பிடிச்சிக்காம சூப்பராக வந்திருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் மசாலா போட்டிங்கன்னா அழகாக இதே மாதிரி ஒட்டாமல் வந்துடும். நம்ம துண்டு மீன் ஈஸியாக வறுத்து எடுத்துடலாங்க. இது மாதிரி தோலோடு இருக்க முழு மீன் வறுக்கும்போது அந்த தோல் வந்து தவாலேயே ஒட்டி பிடிச்சிக்கும். அது மாதிரி இல்லாமல் சூப்பராக நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. மீன் ரெடி ஆகிருச்சு. எண்ணெயும் அப்படியே இருக்க பாருங்கள். சூப்பராக masala udhiramal meen ready பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. masala udhiramal சூப்பராக மீன் வறுவல் ரெடி பண்ணிட்டோம். கட்டாயமாக நீங்களும் இதே முறைப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.